வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப பழமையான கதைக்குள்ள ஆழமா போக போறோம். உங்க குறிப்புகள் படி தர்மபுரியை ஆண்ட போஜராஜன் ஒரு சிறந்த மன்னன். அவன் ஒரு வேட்டைக்கு போனப்போ ஒரு ரொம்ப விசித்திரமான சம்பவத்தை சந்திக்கிறான்.
ஆமா.
இதுதான் ஒரு பெரிய ரகசியத்தையும் ஒரு புகழ்பெற்ற சிம்மாசனத்தையும் வெளிக்கொண்டு வருது. ஆனா இது வெறும் ஒரு அட்வென்ச்சர் கதை மாதிரி தெரியல.
இல்லவே இல்ல.
வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் அலசி பார்க்கலாம்.
நிச்சயமா. இதுல சுவாரஸ்யமான விஷயமே அதுதான். இந்த கதைக்கு ரெண்டு அடுக்குகள் இருக்கு.
ரெண்டு அடுக்குகளா?
ஆமா. மேலோட்டமா பார்க்கும்போது இது போஜராஜன் ஒரு அதிசய சிம்மாசனத்தை கண்டுபிடிச்ச கதை, அவ்வளவுதான்.
சரி.
ஆனா அதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்த்தா ஒரு பெரிய யோக தத்துவ ரகசியம் மறைஞ்சிருக்கு. நம்மளோட நோக்கம் இந்த ரெண்டு அடுக்குகளையும் பிரிச்சு பார்த்து ஒரு பழங்கால கதை இன்னைக்கு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு புரிதலை தரக்கூடும்னு ஆராயறது தான்.
அப்போ இத வெறும் கதையா மட்டும் பாட்டு போடாக.
கண்டிப்பா கூடாது. இது ஒரு குறியீட்டு பயணமா பாருங்க.
சரி, அப்போ அந்த பயணத்தோட முதல் கட்டத்துக்கு போவோம். முதல்ல போஜராஜன் ஒரு திறமையான அரசன். வேதம், சாஸ்திரம், கலைகள்னு எல்லாத்துலயும் தேர்ந்தவர்.
ஆமா, மனுநெறி தவறாம ஆட்சி செஞ்சவர்.
ஒரு நாள் தன் படைகளோட வேட்டைக்கு போறார். போயிட்டு ரொம்ப களைப்பா திரும்பி வரும்போது ஒரு சோலையில தங்குறாங்க. அங்க ஒரு செழிப்பான கம்பம் கொல்லைய பாக்குறாங்க.
ஆமா, படைகள்லாம் ரொம்ப பசியில இருக்காங்க. அந்த வயலுக்கு காவலாக ஒரு பரன்ல இருந்த அந்த அண்ணன் அவங்கள பார்த்து மனமிறங்கிடுறான்.
என்ன சொல்றான்?
நீங்க எல்லாரும் ரொம்ப பசியில சோர்வா இருக்கீங்க போல, உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு இந்த கதிர்களை பறிச்சு சாப்பிடுங்கன்னு ரொம்ப தாராளமா சொல்றான்.
ஓ, ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட் வருது.
கரெக்ட்.
வீரர்களும் ரார்களும் சாப்பிட ஆரம்பிச்சதும் அந்த அந்தணன் பரணை விட்டு கீழே இறங்கி வர்றான். வந்து, ஐயோ என் கொள்ளைய நாசம் பண்றீங்களே மகாராஜாலே, நீங்க ஏன் இந்த பாவத்தை செய்றீங்கன்னு கத்த ஆரம்பிக்கிறான்.
எல்லாரும் அப்படியே ஷாக்காய் நின்னுடுறாங்க.
ஆனா அவன் மறுபடியும் பரண் மேல ஏறுனதும் அவன் குணம் அப்படியே மாறுது.
ஆமா, ஏன் சும்மா நிக்கிறீங்க, சாப்பிடுங்க, பசியாரலையா அன்னு மறுபடியும் அதே தாராள மனசோட பேசுறான். இது போஜராஜனுக்கு பயங்கர குழப்பத்தை கொடுக்குது.
ஒரே மனுஷன் சில அடிகள் உயர வித்தியாசத்துல எப்படி இப்படி ரெண்டு விதமா நடந்துக்க முடியும்? இது என்ன, ஏதோ பைத்தியக்காரத்தனம் மாதிரி தெரியுதே.
இது பைத்தியக்காரத்தனம் இல்ல, இதுதான் இந்த கதையோட முதன் குறியீடு.
ஓ, அப்படியா?
இது அந்த மனிதனோட பிரச்சனை இல்ல, அந்த இடத்தோட சக்திங்கிறது அரசனோட மந்திரி யூகிக்கிறார். இது ஒரு முக்கியமான தத்துவ புள்ளி.
இடத்தோட சக்தியா?
ஆமா, நம்மளோட குணம், நம்மளோட மனநிலை, நாம யாருங்கிறது நாம இருக்கிற இடத்த பொறுத்து மாறக்கூடியது. பரண் மேல இருக்கும்போது அவன் தாராள மனப்பான்மையோட இருக்கான், தரைக்கு வந்ததும் கஞ்சனா மாறிடுறான்.
ஆமா.
இது நம்மளோட உணர்வு நிலை புறச்சூழல்களால் எப்படி கட்டுப்படுத்தப்படுதுங்கிறதுக்கான ஒரு சூக்ஷ்மமான குறிப்பு. இத மனசுல வச்சுக்கிட்டே கதையோட அடுத்த கட்டத்தை பாருங்க.
ஓகே, இது ஒரு நல்ல பாயிண்ட். அந்த இடத்துல ஏதோ சக்தி இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்ட போஜராஜன் அவன் கோவப்படல.
ம் ம்
இல்ல, ரொம்ப ராஜதந்திரமா செயல்படுறான். அந்த அந்தணனை அழைத்து அந்த நிலத்துக்கு பதிலா வேற நிலமும் சில கிராமங்களும் தர்றதா சொல்லி அந்த இடத்த விலைக்கு வாங்குறான். அப்புறம் அந்த பரண் இருந்த இடத்த தோண்ட சொல்றான். அப்போ அவங்களுக்கு ஒரு புதையல் கிடைக்குது.
ஆமா, அது ஒரு சிம்மாசனம். கண்ண பறிக்கிற நவரத்தனங்கள் பதிச்ச பொற்பீடம், 32 படிகள், ஒவ்வொரு படியிலையும் ஒரு பொற்பதுமை.
பார்க்கவே பிரமிப்பா இருக்குல்ல?
ஆமா.
ஆனா இங்க ஒரு கேள்வி வருது. ஏன் ஒரு சிம்மாசனம்? ஒரு புதையலா தங்கம் வைரம்னு எது வேணாலும் கிடைச்சிருக்கலாம். ஆனா குறிப்பா ஒரு சிம்மாசனம் கிடைச்சதுக்கு ஏதாச்சும் குறியீடு அர்த்தம் உண்டா?
மிகச்சரியான கேள்வி. தங்கம் வைரங்கிறது வெறும் உலகியல் செல்வம்.
சரி.
ஆனா சிம்மாசனம் அப்படி இல்ல. அது அதிகாரம், ஆளுமை, ஒருத்தரோட இருப்பிலேயே உயர்ந்த நிலையை குறிக்குது. இந்த இடத்துல சிம்மாசனங்கிறது ஒரு ராஜாவோட சேர் மட்டும் இல்ல.
அப்போ
அது ஞானத்தோட உச்சநிலை. அதாவது தன்னை முழுமையா உணர்ந்து ஆளக்கூடிய ஒருத்தர் மட்டுமே அமரக்கூடிய ஒரு சக்தி பீடம். அதனாலதான் அது சாதாரண புதியலா இல்லாம சிம்மாசனமா இருக்கு.
வாவ்! அப்போ அந்த சிம்மாசனத்தை தன் தலைநகரான தர்மபுரிக்கு கொண்டு வந்து அதுல அமர்ந்து ஆட்சி செய்ய போஜராஜன் ஆசைப்படுறான். ஒரு நல்ல நாள்ல பிரம்மாண்டமான விழாவுக்கு ஏற்பாடு செய்யறாங்க. ஊரே கோலாகலமா இருக்கு.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அரசவை முழுக்க அமைதி. மன்னன் எல்லா அலங்காரத்தோடு வந்து சிம்மாசனத்துல கால் வைக்க போறார்.
அப்போ
திடீர்னு அந்த 32 பொற்பதுமைகளும் கலகலன்னு கைகொட்டி சிரிக்கின்றன. என்ன ஒரு நாடகீயமான காட்சி!
அரசவையே ஸ்தம்பிச்சு போகுது.
ஆமா.
இது ஒரு மன்னனுக்கு நடக்கக்கூடிய மிகப்பெரிய அவமானம் இல்லையா? எல்லாரும் முன்னாடி இப்படி சிரிக்கிறது ரொம்ப கொடுமையா இருக்கே. அந்த பதுமைகள் ஏன் அப்படி நடந்துக்குது?
மேலோட்டமா பார்த்தா அது அவமானம்தான். ஆனா அதோட உள்நோக்கம் வேற.
என்ன அது?
அது ஒரு நிராகரிப்பில்ல, ஒரு தகுதிச் சோதனை. ஒரு யூனிவர்சிட்டியோட நுழைவுத் தேர்வு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ,
அந்த சிரிப்பு, ஏய் நில்லு, இந்த இடத்துக்கு வர உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு நீயே யோசிச்சு பாருன்னு சொல்ற ஒரு வேக்கப் கால்.
சரி.
அதிர்ச்சி அடைஞ்ச போஜராஜன், நான் என்ன தப்பு செஞ்சேன், இதுல உட்கார எனக்கு தகுதி இல்லையான்னு கேக்குறான்.
அப்போதான் முதல் பதுமையான வினோதரஞ்சித்த பதுமை பேசுது.
ஆமா.
அது சொல்ற தகுதிகள்லாம் மலைப்பா இருக்கு. 4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 64 கலைகள் மட்டும் போதாதான்.
அதுக்கும் மேல
அதுக்கும் மேல ஏதேதோ வித்தைகள் வேணுமாமே.
ஆமா, அந்த லிஸ்ட் ரொம்ப பெருசு. அதுல சிலது கவனிங்க. கூடு விட்டு கூடு பாயும் வித்த, இந்திரஜாலம், மகேந்திரஜாலம், காயசித்தி, அட்டமா சித்தி, இப்படி போகுது.
சரி, வேதம் சாஸ்திரம் எல்லாம் ஒரு ராஜாவுக்கு தேவைன்னு புரிஞ்சுக்கலாம். ஆனா இந்த கூடு விட்டு கூடு பாயறது, அட்டமா சித்தி எல்லாம் எதுக்கு?
நல்ல கேள்வி.
இதெல்லாம் ஏதோ மாயாஜாலம், சூப்பர் ஹீரோ சக்தி மாதிரி இருக்கே. ஒரு நல்ல அரசன் ஆகிறதுக்கு இதெல்லாம் தேவையா?
இங்க தான் நம்ம மறுபடியும் குறியீட்டு அர்த்தத்துக்குள்ள போகணும். இந்த சக்திகள்லாம் நேரடியான மந்திர சக்திகளா பார்க்கக்கூடாது.
அப்போ எப்படி பார்க்கணும்?
உதாரணத்துக்கு அட்டமா சித்தி எடுத்துக்குவோம். அதுல அனிமா, மகிமான்னு 8 சித்திகள் இருக்கு.
அதாவது நினைச்ச மாத்திரத்துல அணுவைப் போல சிறிதாவதும் மலை போல பெரிதாவதும் போன்ற ஆற்றல்கள். இதுக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னா, பௌதீக உலகின் கட்டுப்பாடுகளை எல்லாம் தாண்டிய ஒரு மனநிலை.
ஓ,
நான் இந்த உடல் அப்படிங்கிற குறுகிய அடையாளத்திலிருந்து வெளியே வந்து தன் உணர்வு நிலையை பிரபஞ்சம் அளவுக்கு விரிக்கவும் ஒரு அணுவளவுக்குள் ஒடுக்கவும் தெரிஞ்ச ஒருத்தர்னு அர்த்தம்.
ஓ, அப்போ கூடு விட்டு கூடு பாய்வதுங்கிறது அடுத்தவங்க மனநிலைய முழுசா புரிஞ்சுக்கிற எம்பத்தியோட உச்சகட்டமா இருக்கலாம்.
சரியா சொன்னீங்க, அதுதான் விஷயம். அந்த சிம்மாசனம் கோருவது வெறும் உலகியல் அறிவே இல்ல.
வேற என்ன?
அது புலன்களையும் மனதையும் இந்த பௌதீக உடலையும் முழுமையா தன் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிற ஒருத்தரை தேடுது. தன்னை முழுசா ஜெயிக்கிற ஒருத்தர் தான் அந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்து உலக ஆள தகுதியானவர்.
அதனாலதான் அந்த பதுமை எச்சரிக்குதா?
ஆமா, அதனாலதான் அந்த பதுமை சொல்லுது, இந்த தகுதிகளெல்லாம் விக்ரமாதித்தன்கிற ஒருத்தருக்கு மட்டும்தான் இருந்துச்சு. அவரோட ஒப்பிடும்போது உன்கிட்ட ஆயிரத்துல ஒரு பங்கு தகுதியாவது இருந்தா ஏறு, இல்லைன்னா உன் தலை சுக்கு நூறா உடைஞ்சிடும் நேரடியாவே எச்சரிக்குது.
இது போஜராஜனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அப்போ இந்த கதை வெறும் போஜராஜனோட தோல்விய பற்றியதா?
இல்ல.
நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இதுக்குள்ள ஒரு ஆழமான யோக ரகசியம் இருக்கு. இப்ப அத முழுசா இணைச்சு பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
பார்க்கலாம்.
விக்ரமாதித்தன்ங்கிற பேருக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
இப்பதான் நாம கதையோட மையப்புள்ளிக்கு வரோம். உங்கள் குறிப்புகள் இருக்கிற விளக்கம் இதை அழகா சொல்லுது. விக்ரமம் அப்படிங்கிற வார்த்தைக்கு நம்முடைய உடல் சார்ந்த நான் என்ற உணர்வு, அதாவது பாடி கான்சியஸ்னஸ்னு அர்த்தம்.
சரி, விக்ரமம்னா உடல் சார்ந்த உணர்வு. ஆதித்தன்?
ஆதித்யன்னா சூரியன். சூரியனை போல பிரகாசிக்கிற எல்லைகளற்ற பேரறிவு நிலை, அதாவது யூனிவர்சல் கான்சியஸ்னஸ்.
அப்போ விக்ரமாதித்தன்கிறது ஒரு பேரரசனோட பேரு மட்டும் இல்ல.
இல்ல,
அது ஒரு தத்துவ நிலைய குறிக்குதா?
எக்ஸாக்ட்லி. விக்ரமம்ங்கிற உடல் சார்ந்த குறுகிய அடையாளத்திலிருந்து ஆதித்தன்கிற எல்லையற்ற பேரறிவு நிலையை அடைந்தவர்னு அர்த்தம்.
ஓஹோ.
நாம எல்லாரும் நம்மளோட கர்ம வினையால நான் இந்த உடல், இதுதான் என் எல்லைன்னு நினைச்சு அறியாமையில வாழ்ந்து மடிகிறோம். இந்த குறுகிய வட்டத்தை உடைச்சுக்கிட்டு அந்த மரணமற்ற பேரறிவு நிலையை அடையிறது எப்படிங்கிறதுக்கான ஒரு உருவகம் தான் இந்த கதை.
அப்போ அந்த சிம்மாசனம்ங்கிறது அந்த உயர்ந்த ஞான நிலை.
ஆமா,
விக்ரமாதித்தன் அந்த நிலையே ஏற்கனவே அடைஞ்சவர். போஜராஜன் அந்த பயணத்தை இப்போதான் தொடங்குறான்.
நம்மள மாதிரி.
நம்மள மாதிரி. ஆமா.
அருமையா தொகுத்தீங்க. பதுமைகள் போஜராஜனை தடுத்தது அவனை அவமானப்படுத்த இல்ல.
அப்புறம் எதுக்கு?
பாப்பா, இந்த உயரத்துக்கு வரணும்னா நீ இன்னும் நிறைய தகுதிகளை வளர்த்துக்கணும், அதுக்கான வழியை நான் சொல்றேன்னு வழிகாட்டுறதுக்காகத்தான்.
ஓ, அந்த வழிதான் அடுத்தடுத்த கதைகளா?
கரெக்ட். அந்த வழிதான் அந்த 32 பதுமைகளும் சொல்லப்போகிற விக்ரமாதித்தனின் 32 கதைகள். ஒவ்வொரு கதையும் அந்த உயர்ந்த நிலையை அடைய தேவையான ஒரு குணத்தை பற்றிய பாடம்.
இது ஒரு சுவாரஸ்யமான விளக்கம். ஆனா ஒரு சந்தேகம்.
கேளுங்க.
இது பிற்காலத்துல கதையோட சேர்க்கப்பட்ட ஒரு தத்துவ பார்வையா இருக்க வாய்ப்புண்டா? இல்ல இந்த கதை எழுதப்பட்ட காலத்திலேயே இந்த உள்ளர்த்தத்தோடு தான் உருவாக்கப்பட்டதா?
இது ஒரு நல்ல கேள்வி. பல பழங்கால கதைகள்ல இந்த மாதிரி தத்துவ உள்ளடுக்குகள் இருக்கிறது சகஜம்.
கதைகள் காலப்போக்குல பலராலும் சொல்லப்பட்டு எழுதப்படும்போது சில விளக்கங்கள் சேர்க்கப்படலாம். ஆனா இந்த கதையோட அமைப்பு, அதாவது அந்தணன், சிம்மாசனம், பதுமைகளின் தகுதிகள்னு எல்லாமே ஆமா, ஒரு தத்துவ பயணத்தோட படிநிலைகளா கச்சிதமா பொருந்துது.
ஒரு வரிசையா வருது.
அதனால இந்த உள்ளர்த்தம் ஆரம்பத்துல இருந்தே இருந்திருக்கிறதுக்கான சாத்தியமும் ரொம்ப அதிகம்.
சரி.
இது வெறும் கதை சொல்லியோட கற்பனை மட்டும் இல்ல, ஒரு ஞானியோட வழிகாட்டுதல் மாதிரி இருக்கு.
ஆக ஒரு மன்னனோட வேட்டை பயணம், மர்மமான அந்தணன், ஒரு சிம்மாசனத்தோட கண்டுபிடிப்பு, பதுமைகளோட சவால்னு ஆரம்பிச்ச இந்த கதை கடைசியில ஒரு தனி மனிதனோட சுய உணர்தல், ஞானத்தை தேடுற ஒரு ஆழமான பயணத்துல நம்மள கொண்டு வந்து நிறுத்துது.
அத பதுமை போஜராஜன் கிட்ட கேட்டுச்சு, இந்த சிம்மாசனத்துல அமர உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு.
ஆமா.
இப்போ இந்த கேள்வி உங்களுக்கானது. இந்த கதையோட குறியீட்டின்படி சிம்மாசனம்ங்கிறது ஒரு உயர்ந்த சுய அறிவு நிலைனா, அந்த நிலையை அடைய ஒருத்தர் தன்னிடம் என்ன தகுதிகளை வளர்த்துக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி.
இது ஏதோ ஆன்மீகவாதிகளுக்கு மட்டுமான கேள்வி இல்ல. நம்ம அன்றாட வாழ்க்கையில, நாம செய்யற வேலையில, நம்ம உறவுகள்ல ஒரு சிறந்த நிலையை அடைய நாம என்ன தகுதிகளை வளர்த்துக்கணும்னு யோசிக்கிறதுக்கான ஒரு தூண்டுகோலாவும் இதை எடுத்துக்கலாம். சிந்திச்சு பாருங்க.